Karur மாவட்டத்தில் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் பரப்புரை செய்ய உள்ள நிலையில் அந்த பகுதியில் மின்சார விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், விவரங்கள்.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வந்து மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் பயணத்தை மேற்கொண்டு தற்போது கரூர் மாவட்டத்தை அடைந்து தற்போது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சேலம் மதுரை சாலை தேசிய நெடுஞ்சாலை சாலையாக வந்து கொண்டிருக்கிறார். தற்போது கரூர் மாநகர பகுதியில் அந்த மேம்பாலம் அருகே வந்து கொண்டிருக்கிறார். தற்போது அந்த பகுதியிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த மக்கள் சந்திப்பு பயணம் நடைபெறும் இடம் உள்ளது. இந்நிலையில் சுமார் முப்பது முப்பது நிமிடத்திற்கு மேலாக இந்த மக்கள் சந்திப்பு நடைபெறும் இந்த பகுதி முழுவதும் சுமார் வேலுச்சாமிபுரம், ஆத்தூர் பிரிவு ரோடு, கோவை சாலை, முனியப்ப கோயில் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டும் தற்போது மின்சாரத்துறை சார்பாக திடீரென்று மின்சாரம் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் இந்த பகுதியில் வந்து விஜயை பார்க்க ஏற்கனவே காத்திருந்த பொதுமக்கள், தொண்டர்கள் ஆர்வமுடன் காத்திருக்கின்றனர். இந்நிலையில் இந்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்க வீடு முழுவதும் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் வீட்டில் உள்ளவர்கள் கொஞ்ச நேரம் அதாவது அசௌகரியமாக உள்ளனர். மேலும் இந்த ஏற்பாட்டிற்காக ஏற்கனவே விஜய் வருவதற்கு பேசுவதற்கு மற்றும் லைட் செட்டிங்கிற்காக இவர்கள் தனியாக ஜெனரேட்டர் வைத்துள்ளனர். இந்த இது வந்து எதிர் பாதிக்கப்படாததாக தெரிகிறது. இருந்தாலும் விஜய் மேற்கொள்ள சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அந்த தொண்டர்களிடையே கொஞ்சம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருந்தாலும் அந்த பகுதியில் இருந்து தற்போது அந்த கரூர் மாநகர பகுதியை என்றடைந்த விஜய் தற்போது வந்துள்ளார். அந்த திருக்காம்புலியூர் ரவுண்டானையிலிருந்து அந்த நடைபெறும் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இன்னும் வருவதற்கு குறைந்தது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆகும் என்று தெரிகிறது. தற்போது இந்த பகுதியில் மட்டும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி கார்த்திகேயன்.